பரிசுத்த திருத்துவ தேவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள்,மத்தேயு ஐந்தாம் அதிகாரம். பரலோக ராஜ்யத்தை உடைய பாக்கியவான்களாகும்படி ஆவியில் எளிமை அளிக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியத்தையும் பரலோக ராஜ்யத்தையும் குறித்து துயரப்படுகிறவர்களுக்கு ஆறுதலை கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுகிற பாக்கியவான்களாகும்படிக்கு சாந்த குணத்தை அருளுகிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களை பாக்கியவான்களாக்கி திருப்தியடைய செய்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் சிந்தையாகிய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு எங்கள் மீது இரக்கம் வைக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனை தரிசிக்கத்தக்க பாக்கியவான்களாகும்படி இருதயத்தில் சுத்தத்தை அருளுகிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான சமாதானம் பண்ணும்படிக்கு எங்களை தேவனுடைய புத்திரராக மாற்றின பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியத்தினால் உண்டான நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்களுக்கு பரலோக ராஜ்யத்தை கொடுக்கிற பரிசுத்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவைப் போல நாங்கள் பாக்கியவான்களாகும்படிக்கு இந்த பூமியிலே நிந்தை, துன்பம், பலவித தீமையான மொழி, எங்கள் பேரில் சொல்லப்படும் பொய் ஆகியவைகளை தைரியத்தோடும் பொறுமையோடும் சந்தோஷத்தோடும் கடந்து போக பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவுக்குள் சந்தோஷப்பட்டு களிகூறுகிறவர்களுக்கு பரலோகத்தில் மிகுதியான பலனை கொடுக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் பூமிக்கு உப்பாக மாறும்படிக்கு சத்தியமாகிய உப்பின் சாரத்தை எங்கள் மீது ஏற்றுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியத்தின் வெளிச்சம் எங்களிடத்திலே பிரகாசிக்கும்படிக்கு உலகத்திற்கு நாங்கள் வெளிச்சமாய் எங்களை மாற்றும்படிக்கும் உம்முடைய சத்திய வெளிச்சத்தை தந்து மலையின் மீதிருக்கிற பட்டணமாக எங்களை உயர்த்துகிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வீட்டில் இருக்கிற யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும்படிக்கு எங்கள் விளக்கை ஏற்றி விளக்கு தண்டின் மேல் எங்களை நிலைநிறுத்துகிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷர் எங்கள் நற்கிரியை கண்டு பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படிக்கும் எங்கள் வெளிச்சம் இந்த பூமியிலே பிரகாசிக்கும்படிக்கும் செய்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றுவதற்காக வந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறுமளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே சொல்லியிருக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம்.
பரிசுத்த கற்பனைகளை கைக்கொண்டு போதிக்கிறவனை பரலோகத்தில் பெரியவனாக அங்கீகரிக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஒப்புரவான பின்பு காணிக்கை செலுத்தும்படிக்கு எங்களுக்கு அறிவை போதிக்கிற எங்கள் பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்திற்கு எதிராளியாயிருக்கிற சத்தியத்தோடு நல்மனம் பொருந்தி நியாயத்தீர்ப்புக்கு தப்பும்படிக்கு எங்களுக்கு அறிவை போதிக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சரீரம் முழுவதும் பரிசுத்தமாயிருக்கும்படிக்கும் அவயவங்களிலே பரிசுத்தத்தை காத்து கொள்ளும்படிக்கும் எச்சரிப்பை கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தின் பேரிலும் பூமியின் பேரிலும் எருசலேமின் பேரிலும் சத்தியம் பண்ணாதபடிக்கு எங்களுக்கு எச்சரிப்பை கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உள்ளதை உள்ளது என்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று எங்களுக்கு அறிவை போதிக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீமையோடு எதிர்த்து நிற்காதபடிக்கு எங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் போதிக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களை சிநேகிக்கவும் எங்கள் எங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கவும் எங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யவும் எங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணவும் போதிக்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறவராகிய பரிசுத்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பாகிய பலன் உண்டாகும்படிக்கு பகைக்கிறவர்களை சிநேகிக்கவும் விசேஷமாகிய சுவிசேஷம் அறிவிக்கப்படும்படிக்கு எல்லோரையும் வாழ்த்தவும் எங்களுக்கு போதிக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பூரண சற்குணராகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.